யாழ்ப்பாண மாவட்டம் கல்வியங்காடு பகுதியில் ஒரு காணியும் வீடும் விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற பயன்பாட்டு நிலையில் இருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற காணின்ற அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், முன்னாடியே சொன்ன மாதிரி மொத்தம் 3 பரப்பு காணிக்கு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த தகவல், யாழ்ப்பாணம் மாவட்டம் கல்வியங்காடு பகுதியில் இந்த வீடு எந்த இடத்துல இருக்குது அப்படின்ற விடயத்தை முதல் பார்ப்போம். யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டு சந்தியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 800 மீட்டர் தூரத்தில் இந்த வீடு இருக்குது. அதே போல் யாழ்ப்பாணம் பருத்துறை பிரதான வீதியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 600 மீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட முதலாவது தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீடியோன்ற தம்ப்நெயிலை நீங்கள் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. 4 பக்கங்களுமே சுற்று மதிலால் இந்த 3 பரப்பு காணிக்கு இருக்கிற இந்த வீடு சூழப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணம் மாவட்டம் கல்வியங்காட்டு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு என்ன வாசல் வீடு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு. இந்த வீடு பற்றிய அடுத்த மூன்றாவது தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த 3 பரப்பு காணிக்க இந்த வீட்டுக்குரிய வெட்டு கிணறு அமைஞ்சிருக்குது. அதே போல் தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் அந்த கிணத்தை பார்த்தீங்க. அதே போல் இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீடு பற்றிய பொதுவான தகவல்களை முதல் பார்ப்போம். இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மொத்தம் எத்தனை ரூம்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மொத்தம் 3 ரூம் ஒரு ஹோல் கிச்சனோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு கட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி வெளியில் ஒரு ஓப்பன் ஹால் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற முன்னுக்கு அமைஞ்ச ஓப்பன் ஹால் இந்த வீட்டுக்கு இருக்குது. அதே போல் இந்த வீட்டுக்கு அட்டாச் பாத்ரூம் கிடையாது, நார்மல் பாத்ரூம் தான் இந்த வீட்டுக்கு கட்டப்பட்டிருக்குது. அதே போல் இந்த வீடு சம்மந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்கு வர்ற பாதையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், வீதி தார் வீதியாகத்தான் இருக்குது. அதாவது பெரிய வாகனங்கள் கூட டிப்பர் கூட வந்து போகக்கூடிய தார் வீதியாகத்தான் இருக்குது. இந்த வீடு தவிர்ந்த ஏனைய இடங்கள் சும்மா இருக்கிறபடியாக நீங்கள் வாகனங்களை உள்ளுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டக்கூடிய, வாகனங்களை நிறுத்தக்கூடிய வசதிகள் இந்த காணிக்கு இருக்குது. அதே போல் இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்கு இந்த வீடு தவிர்ந்த ஏனைய பகுதியில் இருக்கிற பயன் தரும் மரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், வளர்ந்த நிலையில் காய்த்து கொண்டிருக்கிற நிலையில் நிறைய தென்னை மரங்கள் இருக்குது. அதே போல் மாமரம், பிலாமரம் அப்படின்னு சொல்லி நிறைய மர வகைகள், பயன் தரும் மர வகைகள் இந்த காணிக்கை இந்த வீடு தவிர்ந்த ஏனைய பகுதியில் நடப்பட்டிருக்குது. இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணி வீட்டுக்குரிய விலையை பார்த்துட்டு அடுத்ததாக இந்த வீட்டை நீங்கள் வாங்குறதுக்கு யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவர்களுடைய டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம். இந்த வீட்டுக்குரிய விலை, இந்த வீட்டை யாராவது பிடிச்சிருந்தா இந்த வீட்டை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நேராக கள்ளியங்காட்டு பகுதியில் இருக்கிற இந்த வீட்டை போய் பார்த்துட்டு உங்களுடைய விலையை கேட்டுக்கொள்ள முடியும். இந்த வீட்டுக்குரிய விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்ட விலையாகத்தான் இருக்குது. நேரில் போய் விலை பேசி கதைச்சு கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த வீட்டை நீங்கள் வாங்க விரும்பினால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவர்களுடைய டெலிஃபோன் நம்பரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லி இதில் 2 இலக்கங்கள் விழுந்து கொண்டிருக்குது. நீங்கள் இந்த இலக்கத்தில் ஏதோ ஒரு இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டம் கல்வியங்காடு பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த 3 பரப்பு காணியையும் இந்த வீட்டையும் நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் நார்மல் கோல் ஊடாகவோ வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ கால் பண்ணி உங்களுடைய வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். யாராவது தேவைன்னா இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் பார்க்குறீங்க, அந்த காணியை வீட்டை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், ஆவணங்கள், அந்த காணி ரீதியான சட்ட ரீதியான ஆவணங்களை சரியாக செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. நீங்களோ அல்ல சட்டத்தரணி ஊடாகவோ சரிவர செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கலை செய்ய அவதானமாக இருங்க. இது அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இந்த வீடியோவில் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் இதுபோல் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.